கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி வருடம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்கின்ற இடத்தை வைத்திருந்த ஒரு கோவை கிராமப்புறத்தில் ஆள் ஆழ் அரபமற்ற பகுதியில் விமான நிலையத்திற்கு அருகிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா ஏனென்றால் கோவை வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது சட்டப்பேரவையிலே கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சர் இதை ஒத்துக்கொண்டார் ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில் பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது அதனாலதான் நம்பர் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதில சொன்னாங்க ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரில் இருந்து தங்கள் குழந்தைகளை பெண் குழந்தைகளை இன்று படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தனப்போக்கை போக்கை அவர்களுடைய அலட்சியத்தை பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் மாலையே மகளிரின் சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம் இளம் பெண்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுயமாக என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக் அல்லது பாதுகாப்பு நடைமுறைகள் கையில வச்சுக்கணுமோ பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி எல்லாம் நிறைய வச்சு அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்துல வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம் அதனால் இன்று வரக்கூடிய இந்த பெண் குழந்தைகள் பெண்கள் ஒரு ஏற்பாடுகளை நாம் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயநலமும் குடும்ப நலமும் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது நம்மை காப்பாற்றுவதற்கு நாமும் சில ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் கோரிக்கை ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்திற்கு எதிராக மாநில அரசு எந்த அளவுக்கு இது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை காட்டு முகமாக மகளிர் அணி சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை என்கவுண்டர் எப்படி தமிழ்நாட்டுல ஆயிட்டு ரொம்ப பரபரப்பான எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும்போது

பெண்ணு பேசுகின்ற திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்லிறேன். பெண்கள் டிட்பாட்ல வந்து பாருங்க. இது வந்து நீங்க சின்னதா கேக்குறீங்களா? வந்து இவளோட வேதனையை சொல்றோம். அப்ப வந்து நீங்க துப்பாக்கி கொடுக்கலாம்னு கேட்டா இந்த நாட்ல சட்டத்தல துப்பாக்கி வாங்குதுக்கு சில வரைமுறைகள் குறைகள் இருக்கு. மோசமான गवर्नमेंट ஏதனால நாமள வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி இருக்குங்கறது ஒரு செல்ஃபுக்காக நாங்க சொல்றோம். அதனால தயவு செய்து இது சரியான முறையை நீங்க